நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்தில் ராகு பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் அனைத்தும் தடை, தகப்பனார்கள் தெரியான பிரச்சனை. நான்காம் இடத்தில் வீடுன்னு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் கேது இருந்தால் குரு மறைப்பா புகழ் வெற்றி கீர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி இருப்பது ஜீவனம், பொருளாதாரம், சொந்த தொழில் எதுவுமே சரி இருக்காது. எதுலையும் வந்து நிதானத்தை கடுமையான வந்து ஜென்மச்சனியினுடைய சாரி அட்டமத்தி சனியுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனியின் வந்து தாக்கம் இருப்பதால் கண்டிப்பா வந்து சொந்த தொழில் செய்ய வேண்டாம், யாரையும் நம்பி பணம் வேண்டாம், புது செக்கில் புதிதாக வந்து தொழில் தொடங்க வேண்டாம். ஆடு மாடு வைத்திருக்க இருக்கிறத வைத்துக்குங்க, மேடு வாங்காதீங்க. குரு வந்து வலுவாகத்தான் இருக்கிறார். பன்னெண்டாம் அவர் வந்து ராசிக்கு பதினொன்று மூணு ஐந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலும் திருமணம், போக்குவரத்து இதெல்லாம் வந்து நல்ல யோக தசாபத்தி உள்ளவங்க இல்லைன்னா வந்து திருமண பேரில் வந்து திருமணத்தை நடத்தி கோர்ட்டு கேஸ் என்ன அனுப்பிவிடும். தசாபுத்தி சாதகமாக உள்ளவங்க மட்டும் திருமணம் பண்ணலாம். அது வந்து எல்லாத்துக்குமே விதி விதி விலக்குன்னு வந்து இருக்கு. உங்களுடைய ராசிக்கு வந்து மிக வந்து வலுவாக குரு இருப்பது, ஏழாம் இடத்தை பார்ப்பு, ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பு, நல்ல ஒரு ஆண் குழந்தை பாக்கியெல்லாம் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்தை தடுக்க மாட்டார். ஆனால் வந்து திருமணத்தை சற்று நிதானமாக செய்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு வந்து ராசிநாதன் வந்து ஜீவனஸ்தானத்தில் வந்து வலுவாக மாத துவக்கத்திலே இருப்பது மிகவும் சிறப்பு என்றாலும் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்தில் சனி இருப்பதுதான் சற்று வந்து வீக்னஸ். உங்களுடைய ராசிக்கு நாலுக்கும் பதினொன்னுக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் போய் வந்து தனாதிபதியான சூரியனுடனும் மூணு பன்னெண்டு கூடிய புதனுடன் சேர்ந்து மாத துவக்கத்திலிருந்தே வந்து உங்க தனாதிபதி பன்னெண்டில் மறைவிப்பா. தனம், பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கல், நோய் நொடி பிரச்சனை, உஷ்ணம் சம்பந்தமான வியாதி என ஆறாம் இடத்தை வந்து ஆஹ் மூணு கிரகங்கள் வந்து பார்க்கிறது. ஆனால் வந்து இரண்டு சுவரோடு இருந்து தான் ஆனால் விரையாதிபதியை பாயை ஆறாம் இடத்தை பார்ப்பது மூணு பன்னெண்டு கூட பன்னெண்டிலிருந்து ஆறாம் இடத்தை ரெண்டு கூட சேர்ந்து தேவையற்ற வீண் விரயங்கள் அதிகரிக்கும். ஆஹ் ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய அமைப்பை வந்து காமிக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து அவர் கடக சுக்கிரனாக வந்து செல்வார். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு கடக சுக்கிரன் பயிற்சியால் ஏழாம் இடத்தை வந்து சுக்கிரன் பார்ப்பதால் அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து ஓரளவு மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கையானது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆக மொத்தம் ராகு பகவான் சாதகமான இடத்திலே, சனி பகவான் சாதகமான இடத்திலே, தனாதிபதி வந்து பன்னெண்டில் மறைப்பது சற்று பாதகம்தான். எதையும் செய்யாமல், அகலக்கால் வைக்காமல், எதையும் ஆசைப்படாமல் இருக்கிறத வைத்து முன்ன தொழில் செய்கிறவங்க யாரையும் பணம் கொடுக்காதீங்க. பத்து லட்சம் கொடுத்தா ஐம்பது லட்சம் அத்தனை எந்த இதுவும் குரு பயிற்சியெல்லாம் எடுபடாது. பதினொன்றாம் இடத்திலிருந்து லாபஸ்தானம் மூணு ஐந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார், யோகத்தை கொடுக்க போகிறார். யோகத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். கண்டிப்பா வந்து இருக்கிறதையும் கழட்டி விட்டுருவார். ஏற்கனவே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அரசு வேலைக்காக வந்து எதுவும் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் போச்சு, உள்ளதும் போச்சு. வந்து கடகராசிக்கு கடந்த ஒன்றரை வருடமாக சொல்லிக்கிட்டு வரை எதை செய்யாமல் இருந்தாலே போதும். ஒரே ஒரு பரிகாரம், காகத்திற்கு வந்து தினமும் அன்னம் வைத்துவார்கள். குளித்து விட்டு திருநள்ளாறுக்கு தயவு செய்து போக வேண்டாம். கண்டிப்பா வந்து திருநள்ளாறு சென்றீங்கன்னா இன்னும் வந்து கடன் வந்து அதிகமாகும். கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் வந்து அதிகம் செல்லக்கூடிய சூழ்நிலை தான் கொடுப்பார்.
அது வந்து கடகராசிக்கு வந்து பதினொன்றாம் தேதி இரவு ஒன்று முப்பத்தி நாலு ஏஎம்ல இருந்து பதிமூணாம் தேதி அதிகாலை நாலு இருபத்தி நாலு ஏஎம் சந்திராஷ்டம் வரும் நாளாக இருப்பதால் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளியே செல்வது, வண்டி வாகனத்தில் வந்து செல்வது, இதையெல்லாம் வந்து மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா பதினொன்றாம் தேதி இரவு ஒன்று முப்பத்தி நாலு ஏஎம்ல இருந்து பதிமூணாம் தேதி ஆனி மாதம் பதிமூணாம் தேதி நாலு இருபத்தி நாலு ஏஎம் வரை கொஞ்சம் சற்று மோசமான காலகட்டம் என்பதால் உங்கள் பிள்ளைகளை உங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய தொழில் இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். அது இந்த சந்திராஷ்டம நாளில் போய் அட்டம் சனி தாக்க இருப்பதால் கடுமையான ஒரு இது இருக்கும். காகத்திற்கு அன்னம் வைத்து வாருங்கள். குளித்து விட்டு பிஸ்கட் கூட வந்து வைக்கலாம். பழைய சாதம் மட்டும் வச்சிடாதீங்க. திருநள்ளாறு போக வேண்டாம். பக்கத்தில் விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு படுங்கள். அது காகத்திற்கு அன்னம் வைத்து வருவது, பிஸ்கட் வந்து வைத்து வருவது, இதுவே போதுங்க. இது இந்த பரிகாரம் நீங்கள் வீட்டிலே செஞ்சீங்கனாலே உங்களுடைய பெரிய ஒரு கண்டிப்பாக வந்து உங்களுடைய அந்த அட்டம் சனியின் தாக்கம் குறைக்கும். என்ன கடன் பத்து லட்சம் வர்றது அஞ்சு லட்சமா குறையும், அவ்வளவுதான். கடன் வரும், கடன் இருந்தே ஆகும். எனவே வந்து எதிலே நிதானம் நிதானம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ வரும். என்னடா இது மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர்னு சொல்ற ஆரம்பிக்கிறீங்க. ஒரே பதிவில் இரண்டு தலைவரை கணிச்சிருக்கேன், ஒன்றுக்கு தான் ரிசல்ட் வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரே பதிவில் இரண்டு தலைவர் கணிச்சல ஒன்றுக்கு தான் ரிசல்ட் வந்திருக்கு, இன்னொன்றுக்கு வந்து வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தெரியும், அவர் தான் அடுத்த சிஎம். ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி கணிச்சிட்டேன், போய் பாருங்க. உங்களிடம் இருந்து விடுகிற உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.